வணக்கம். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை என் பிறந்த நாள். அறுபத்தி ஓரு ஆண்டுகளை நிறைவு செய்து அறுபத்தி ரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். எனக்கொரு பெருமை உண்டு. மேதகு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நன்னாளில் இந்த எளியேனும் பிறந்திருக்கிறேன் என்பதில் எனக்கு ஒரு பெருமை உண்டு. அறுபத்தி ஓரு ஆண்டுகளில் மூன்றே மூன்று முறை மட்டுமே கேக் வெட்டி என் பிறந்த நாளினை கொண்டாடியிருக்கிறேன். ஒரு முறை என் அன்பு மகள் சுவாதி கேக் வாங்கி வர என் அம்மாவுடன் இணைந்து கேக் வெட்டினேன். என் அம்மா பிறந்த நாளில்தான் நானும் பிறந்திருக்கிறேன் என்பது என் மற்றொரு பெருமை. என் அத்தான் சிங்கப்பூர் மேனாள் தமிழ் விரிவுரையாளர், அரசு இலக்கிய முற்ற நிறுவனர் தலைவர் கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்களால் ஏடகம் அமைப்பின் ஓலை சுவடியியல் வகுப்பில் கலந்து கொண்டு ஓலை சுவடியியல் கற்று தேர்வெழுதி வெற்றியும் பெற்றேன். ஓலை சுவடியியல் வகுப்பிற்கான சான்றிதழ் வழங்கும் விழா என் பிறந்த நாளில் அமைந்தது. உடன் பயின்ற சுவடியியல் மாணவர்கள் அன்பின் மிகுதியால் ஏற்பாடு செய்திருந்த பிறந்த நாள் கேக்கினை ஏடக நிறுவனர் தலைவர் முனைவர் மணி மாறன், பொருளாளர் திருமதி கோ ஜெயலட்சுமி, என் அத்தான் கவிஞர் ப. திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலையில் வெட்டி என் பிறந்த நாளினை கொண்டாடியது மறக்க இயலாத நிகழ்வாகும். தஞ்சாவூர் அழகம்மாள் கிளை நூலக வாசகர் வட்ட அறுபத்தி எட்டாவது வார இலக்கிய ஆர்வலர்களின் சந்திப்பு பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று நடைபெற்றது. இந்நாள் என் பிறந்த நாளாகவும் அமைந்ததால் வாசகர் வட்ட தலைவர் திரு கோ தனபாலகிருட்டிணன், கிளை நூலகர் அன்பு சகோதரி திருமதி மு சாரதா மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள் என் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வால் பெருமை பெற்றேன். வாழ்வில் மூன்றாவது முறையாக கேக் வெட்டினேன். என்னிலும் அகவையாலும் அனுபவத்தாலும் மிக மிக உயர்ந்த நல் உள்ளங்களின் வாழ்த்து மழையில் நனைந்தேன். முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நேரிலும் வாழ்த்திய அன்பு உள்ளங்களால் நெகிழ்ந்து போயிருக்கிறேன். நன்றி சொல்ல வார்த்தைகள் இன்றி தவிக்கின்றேன். என்றும் வேண்டும் இந்த அன்பு.
எங்கோ இருந்து கரந்தையில் வளர்ந்து அழகம்மாள் நகர் நூலகத்திற்கு விருந்தினராக வந்து பின்னால் அழகம்மாள் நகர் இலக்கிய மன்ற உறுப்பினராக சேர்ந்து, அத்துடன் அல்லாமல் வார வாரம் நடைபெறுகின்ற நம்முடைய நிகழ்வுகளை உலக அரங்கில் கொண்டு சேர்ந்த உன்னத மனிதருக்கு இன்று பிறந்த நாள்.
சார், ராஜ்பால் சார் திரும்புங்க. ராஜ்பால் சார் தலையை காமிங்க.
இது சார், டாக்டர் சார், இங்க பிடிங்க.
மெழுகுவர்த்தி எரிகின்றது,
நான் கொஞ்சம் நிக்கணும் வாங்க சார், வாங்க. டைரக்டர் இருக்க மாட்டார் படத்துல, அதுக்குதான்.
எதிர்காலம் தெரிகின்றது. மெழுகுவர்த்தி எரிகின்றது, எதிர்காலம் தெரிகின்றது. புதிய பாதை வருகின்றது, புகழாரம் தருகின்றது. புதிய பாதை வருகின்றது, புகழாரம் தருகின்றது. புது மேகம் எழுகின்றது,
சரி, எத்தனாவது பிறந்த நாள்னு சொல்லிட்டீங்களா?
புது
ரகசியங்களா?
மெழுகுவர்த்தி எரிகின்றது.
ஓய்வு பெற்றுட்டாரு, விருப்ப ஓய்வு. அதனால ஐம்பத்தெட்டு தாண்டி அறுபது தாண்டி அகலத்துல எடுங்க.
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க. ஆ.
அத்தான், அத்தான்.
மேடம் தட்டு எடுத்துருவாங்க.
வாங்க தான், கொடுங்க தான்.
தட்டு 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 சார், யாரும் போயிடாதீங்க, இருங்க, யாரும் போயிடாதீங்க.
ஐயா கொடுக்கணுமா? நீங்க நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. நீங்க கொடுக்குற மாதிரி எடுக்கணும்னா உங்களை ஏக்கமையா நல்லா தூக்கிட்டு எடுங்க.
வாங்க, எல்லாரும் பேசலாம் சார். மேடம் தட்டு.
நான் ஒரு கேக் மட்டும் எடுத்துக்கிறேன் சார்.
ம்,
போட்டோ இல்ல இல்ல
போட்டோவா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. நன்றி சார். இல்ல இல்ல, இது கவரோட தான் இருக்கு, கொண்டாங்க. கவரோட தான் இருக்கு, கவரோட தான் இருக்கு.
சரி, ராமச்சந்திரன் சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ, ஆ, அப்படியே
பாத்துங்க, நிறைய பகை வரும்.
அப்படியே கொடுத்து நீங்களும் சார் எடுத்துக்கங்க சார்.
பேச்ச சுகவிக்கு அனுப்பிச்சிருக்கேன், பேராசிரியர் சுகவிக்கு அனுப்பிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
சரி ஐயா,
இருங்க, இதையும் எடுத்துக்கிறேன் கேக்கு.
ஐயா இருங்க, நாங்க கேக் எடுத்துக்கிறோம்.
சார் மெழுகுவர்த்தி நிப்பாட்டலாம் சார்.
ஆங்க.
மெழுகுவர்த்தியா?
ஆ அப்பா,
அப்படியே எல்லாரும் கொடுங்க. யாரா
உங்களை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன்,
அதெல்லாம் பேசிக்கலாம்.
ஒரு குற்றம்னு ஆனா பரவாயில்லன்னு சொல்லணும்னு நினைச்சேன்.
இலக்கிய உலகில் நீங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்கீங்க சார்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா இயங்கிக்கிட்டே இருக்கோம், அவ்வளோ பிஸின்னு கிடையாது. நல்லதா கெட்டதா தெரியாது. இருக்கிற வேலையை
நல்லா பண்றீங்க உண்மையுமே நல்லா. உங்களோட கவிதை அன்னைக்கு வந்து சூப்பரா பண்ணீங்க. நான் அந்த இதுக்கு வந்து சூப்பரா இருந்துச்சு சார்.
நீங்க வந்துருவீங்களா?
ரொம்ப அவ்வளவு அருமையா இருந்தது சார். அந்த குரூப் எல்லாமே நல்லாவே பண்ணாங்க.
நீங்க
எல்லாம் வந்து நீங்க சரியான ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தி வச்சீங்க. ஆனா எல்லாம் ஞாபகம் பரவாயில்ல, நீங்க ஞாபகம் வச்சு சொல்றீங்க சார் எல்லாத்தையும்.
படப்புன்னு ஆயிடுச்சு.
ஆஹ் அப்படியே நல்லா இருக்கு. I think practice பண்ண வரும்னு நினைக்கிறேன். நான் கூட பண்ணணும். எழுதுறது சும்மா பார்த்து படிக்கிறத விட அப்படியே உணர்ச்சி பங்கு சொல்றீங்க எல்லாரும் பொறுமையா நின்று.
சார் கேக்கு யாருக்கு வரல?
ஐயா ஐயா.
இப்படி ஒண்ணு வச்சுட்டு கையால
சார் இது யாரோடது?
அவரோடதான்.
அப்படிங்களா? சரி
நல்லா இருக்கு சார்.
சார், இது போதுங்களா? ஆஃப் பண்ணிடலாங்களா?
இதை இதை ஆஃப் பண்ணிருக்கோம். அந்த இதால
வச்சுங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா. கிளம்பிட்டீங்களா? இல்ல இல்ல, நான் தான் நான் தான் இல்ல, நான் உங்க நம்பர்.